சின்னமனூரில் பரபரப்பான தெருக்களில் நிழல்களையும் ஒளியையும் தேடித் திரியும் ஒரு புகைப்படக் கலைஞர் முகேஷ். முதல் பார்வையில் காதல் என்பதில் அவனுக்கு நம்பிக்கை இருந்ததில்லை. சின்னமனூர் சிவகாமி அம்மன் கோவில் கோபுரத்தின் கீழே ஒரு திடீர் மழையில் நிலாவை பார்க்கும் வரை அவள் மழையைக் கண்டு ஒதுங்கி ஓடவில்லை. கைகளை விரித்து விழும் மழைத்துளிகளை ஏந்தியபடி முகத்தில் ஒரு அமைதியான புன்னகையோடு நின்றிருந்தாள். முகேஷின் கேமரா கிளிக் செய்த சத்தம் வெறும் புகைப்படத்தை மட்டும் எடுக்கவில்லை, அவனது இதயத்தையுமே சேர்த்துதான் படம் பிடித்தது. அவர்கள் மீண்டும் ஒரு சிறிய நூலகத்தில் எதேச்சையாக சந்தித்தனர். அன்று ஒரு நாள் கோவிலில் எடுத்த உங்கள் படம்.
ஆமாம், நன்றாக நினைவிருக்கிறது. நான் மகிழ்ச்சியா இருந்த தருணத்தை படம் பிடித்து விட்டீங்க. மழை பெய்யும் போது வரும் அந்த மண் வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இருவருக்கும் இடையே ரோஜா பூ மலர்வதைப் போல காதல் மலர்ந்தது. முல்லை பெரியாறு ஆற்றங்கரையில் நீண்ட நடைப்பயணங்கள், வெயில் மதியங்களில் ஒரு கோப்பை ஜிகர் தண்டாவை இருவரும் பகிர்ந்து கொள்வது, பழமையான மரங்களின் நிழலில் அமர்ந்து பாரதியாரின் கவிதைகளைப் பற்றி பேசுவது. இருவரும் அமைதியாக ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர்.
நம்ம காதல் வீட்டுக்கு தெரிந்து விட்டது. எங்க அப்பா டிரான்ஸ்பர் வாங்கி எங்களை மேகமலைக்கு அழைத்து செல்ல போகிறார். இனிமேல் நம்ம பார்க்க முடியாது.
வண்டியில் பொருள்களை ஏற்றி நிலா குடும்பத்தினருடன் மேகமலைக்கு செல்கின்றனர். முகேஷ் தூரத்திலிருந்து சோகமா பார்க்கிறான். ஒரு வருட காலம் அவர்கள் கடிதங்கள் வாயிலாகவே பேசிக் கொண்டார்கள். முகேஷின் அறை அவள் அனுப்பிய கடிதம் மற்றும் காய்ந்த மலர்களின் வாசனையால் நிறைந்திருந்தது. நிலாவின் அறை கடிதம் மற்றும் சுவர்களில் அவன் அனுப்பிய புகைப்படங்களால் நிறைந்திருந்தன. ஒரு குளிர்கால டிசம்பர் இரவில் முகேஷ் மேகமலைக்கு பயணித்தான். அவனிடம் அவளது வீட்டு முகவரி இல்லை. பைன்காட்டிற்கு அருகில் இருக்கும் ஒரு நீல நிற கதவு என்ற அடையாளம் மட்டுமே இருந்தது. கடும் பனியில் மணிக்கணக்காக காத்திருந்தான். அவன் நம்பிக்கை இழந்து கிளம்ப முற்பட்ட போது ஒரு பழக்கப்பட்ட உணர்வு. முதல் மழை துளி அவன் மேல் விழுந்தது. பிறகு ஒரு மெல்லிய சிரிப்பொலி கேட்டது. அங்கே அந்த நீல நிற கதவின் அருகில் கைகளை விரித்து மழையை ரசித்தபடி நின்றிருந்தாள் நிலா. இந்த முறை அவனுக்கு கேமரா தேவைப்படவில்லை. சில நினைவுகள் படம் பிடிப்பதற்கானவை அல்ல, வாழ்வதற்கானவை என்று உணர்ந்தான்.
என்ன பார்க்க வர இவ்ளோ நாளா முகி?
சாரி நிலா, இவ்வளவு நாள் காத்திருந்த போதும் நிலா, நம்ம அப்பா அம்மா கிட்ட பேசி திருமணம் செய்து கொள்வோம்.
ஆமா முகி, வா பேசலாம். அப்பா அம்மா, எனக்கும் முகேஷ்க்கும் திருமணம் செய்து வைங்க.
உன் விருப்பப்படி திருமணம் செய்து வைக்கிறோம். இருவரும் சேர்ந்து முகேஷ் அப்பா அம்மாவிடம் திருமணத்திற்கு சம்மதம் வாங்க செல்கின்றனர். அப்பா அம்மா, நிலாவை திருமணம் செய்ய உங்க சம்மதம் வேண்டும். ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு முழு சம்மதம். இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். உண்மையான காதல் குறிஞ்சி பூவை போன்றது, ஆனால் மலர்ந்தால் அந்த மலையையே அழகாக்கிவிடும்.